நடிகர் Ravi Mohan Aarti அவர்கள் இன்னைக்கு விவாகரத்து சம்பந்தமா நீதிமன்றத்துல ஆஜராகியிருக்காங்க. விவாகரத்து வழக்குல ஆஜரான Ravi Mohan Aarti ரெண்டு பேரும் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல சமரச பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு. நீதிமன்றத்துல ஆஜராகி சமரச பேச்சுவார்த்தை ஒத்து வந்த பிறகு வழக்குடைய விசாரணை ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு ஒத்தி வைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே பிரியிற மாதிரி சொல்லியிருக்கிறதாகவும் ஜூன் பன்னிரெண்டு இவங்களுடைய விவாகரத்து கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வெளிவந்திருக்கு. இதுக்கிடையில ஆர்த்தியும் Ravi Mohan அவர்களும் மாறி மாறி அறிக்கை வெளியிட்டது பலருக்குமே தெரிய வந்திருக்கும். இந்த அறிக்கையில நான் தான் கஷ்டப்பட்டிருக்கேன்னு ஒரு பக்கம் Ravi Mohan உம், இன்னொரு பக்கம் நான் தான் குழந்தைங்களோட தனியா வளர்க்க கஷ்டப்படுறேன்னு ஆர்த்தி அவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் கடைசியா ஆர்த்தி சொன்ன அறிக்கையில இத்தனை வருஷ வாழ்க்கையில அவர் சந்தோஷமாவே இருந்தது இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. இத்தனை வருஷம் அவருடைய குட்டு வெளியில வராம இருந்ததுனால அவர் இந்த வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருந்தாரு. இப்போ அவருடைய பொய்யான முகம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டை விட்டு அவர் போறாரு, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஆர்த்தி சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய காதல் வாழ்க்கை முடிவுக்கு வர்றதை நினைச்சு பலருமே வருத்தங்களை தெரிவிச்சது மட்டும் இல்லாம இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் எல்லார் மத்தியிலையும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். செலிபிரிட்டிஸை பொறுத்தவரையும் திருமணமும் டைவர்ஸும் ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயமா மாறிடுச்சு, அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க.